வணக்கம். என் பெயர் ராவர்ணிகா ரோஷினி. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு நம்பிக்கை. நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. மெல்லியதாக காற்று வீசிக்கொண்டிருந்த காட்சியை கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வீசுகிறதே, நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது. காற்று பட்டதும் அந்த முதல் மெழுகுவர்த்தி அணைந்து விட்டது. அன்பு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்கொள்ள முடியாமல் அணைந்து போய்விட்டது. அறிவு என்ற மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்கொள்ள முடியாமல் அணைந்து விட்டது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்று வீசிய சில நொடிகளில் போராடி ஜெயித்து விட்டது. அப்பொழுது அந்த அறைக்குள் ஒரு சிறுவன் நுழைந்தான். அப்பொழுது அணைந்த அந்த மூன்று மெழுகுவர்த்திகளையும் கண்டு, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டதே என்று வருத்தத்தோடு கூறினான். அப்பொழுது எரிந்து கொண்டிருந்த நான்காவது மெழுகுவர்த்தி, வருத்தப்படாதே, என்னை வைத்து அணைந்த அந்த மூன்று மெழுகுவர்த்திகளையும் பற்ற வைத்துக்கொள் என்றது. சிறுவன் உடனே, உன் பெயர் என்ன என்று கேட்டான். அதன் பெயர் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஆம், நீங்கள் யூகித்தது போல அந்த நான்காவது மெழுகுவர்த்தியின் பெயர் நம்பிக்கை. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் காலங்கள் மாறும் பொழுது சில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்திக்கும் பொழுது நாம் நமது நம்பிக்கையை மட்டும் ஒரு காலம் இழந்து போய்விடக் கூடாது. இன்று நீங்கள் கடந்து வரும் பாதை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் முதலாவது நீங்கள் தன் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இரண்டாவது, கடவுள் மீது உள்ள நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும் பொழுது ஒருவேளை முடியலாம் என்று மெல்லியதாக கேட்கும் குரலே நம்பிக்கை. உன்னை நம்பு உலகை வெல்லு என்று வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.